வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் அருண், இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியலடா. எதனால என் புள்ள சஞ்சய் தண்ணி அடிச்சான்? எதனால அவன் இப்படிலாம் பண்றான்? சொல்லுடா.
டேய் ஹரி, என்னை எதுக்கு இப்ப இங்க கூப்பிட்டு வந்திருக்க?
ம் கபடி விளையாட.
டேய்
பின்ன என்னடி, ஷாப்பிங் மாலுக்கு எது கூப்பிட்டு வருவாங்க? ஷாப்பிங் பண்றதுக்கு தான்.
ஐயோ, அது தெரியாதா எனக்கு?
ஓ, அப்ப தெரிஞ்சுக்கிட்டே தான் மேடம் கேள்வி கேக்குறீங்க. ம்
டேய் ஹரி, விளையாடாதடா. நம்ம ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சு யாராவது பார்த்தாங்கன்னா?
பார்த்தாங்கன்னா என்னவா தலையவா சீர்வாங்க?
டேய் ஹரி, நீ புரியாம பேசுறடா.
ஏய் இங்க பாரு பூஜா, எதுக்கு இப்படி எதுக்கு எடுத்தாலும் பயந்து சாகுற? ம் யார் பார்த்தா நமக்கு என்ன? நம்ம நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறோங்க, இதுல என்ன இருக்கு?
இல்ல ஹரி, நம்ம நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறோம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா யாராவது தெரியாதவங்க பார்த்துட்டு போய் மாமா அத்தை கிட்ட சொன்னாங்கன்னா?
<laughs> சொன்னா சொல்லிட்டு போறாங்க, நமக்கு ஒரு வேலை மிச்சம்னு நினைச்சுக்குவோம். ம்
டேய் போடா, எப்ப பாரு உனக்கு விளையாட்டு தான்.
ஏய் நான் விளையாடலப்பா, சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
இங்க பாரு ஹரி, நம்மளோட காதல் விஷயத்த நம்ம தான் மாமா அத்தை கிட்ட எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு யாரோ ஒரு முகம் தெரியாதவங்க மூலமா அவங்களுக்கு விஷயம் போச்சுன்னா அது எப்படி இருக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
ம் ஏண்டி நீ நிறைய சீரியல் பாப்பியோ?
என்ன
இல்ல அதுல வர ஹீரோயின்ஸ் மாதிரியே பேசுறியே, அதனாலதான் கேட்டேன். என்ன அப்பா கூப்பிடுறாரு?
என்ன மாமாவா? அச்சோ, நம்ம விஷயம் ஒருவேளை தெரிஞ்சு போச்சோ?
ஏய் அப்படியெல்லாம் இருக்காதுடி, எதுக்கு எடுத்தாலும் இப்படி பயப்படாத. போரு, என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஹரி, முதல்ல அட்டன் பண்ணி பேசு.
ஹலோ அப்பா.
டேய் எங்கடா இருக்க?
அப்பா இப்பதான்ப்பா நான் ஆபீஸ்ல இருந்து வந்தேன், ஒரு ஷாப்பிங் மால்ல இருக்கேன். என்னப்பா என்ன விஷயம்?
டேய் நம்ம சஞ்சய்க்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. வேகமா சிட்டி ஹாஸ்பிட்டல் வா.
என்னப்பா சொல்றீங்க? இதோ நான் உடனே வரேன்ப்பா.
என்னாச்சு ஹரி, ஏன் திடீர்னு சோகமாயிட்ட? என்னாச்சுடா? மாமா என்ன சொன்னாரு?
சஞ்சய்க்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சான், அப்பா உடனே சிட்டி ஹாஸ்பிட்டல் வர சொன்னாரு.
என்ன சஞ்சய்க்கு ஆக்சிடென்டா? எப்படிடா, எப்படி ஆச்சு?
அது தெரியலடி, போய் தான் பார்க்கணும். சரி நான் கிளம்புறேன்.
டேய் ஹரி, நானும் உன் கூட வரேன்டா.
என்ன பூஜா, இன்ன வரைக்கும் என்ன சொல்லிட்டு இப்ப நீ விளையாடுறியா? எப்படி உன்னை என்னால கூட்டு போக முடியும்?
டேய், நான் இந்தோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன்டா. என்னையும் கூட்டு போ ஹரி, ப்ளீஸ்.
ம் சரி வா போலாம். டேய் மச்சான், என்னடா ஆச்சு? சஞ்சய்க்கு எப்படி இப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு?
டேய் ஹரி, நீ எங்க போன?
பா
எல்லாம் அந்த ஃபைல்னால வந்த வேணடா. ஃபைல கொடுக்குறேன்னு கார் ஓட்டிட்டு போயிருக்கான். இல்லைன்னா அவன் போயிருக்கவே மாட்டான். ஷோ, என்னதான் நடக்குதோ தெரியல. ஏண்டா நீயே போய் அந்த ஃபைலை கொண்டு போயிருக்க கூடாதா? அது அவன் ஒருக்கா கொண்டு வரணுமா?
இல்லப்பா, அந்த ஃபைல் சஞ்சய் கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆபீஸ் போன பிறகுதான் தெரியும். அதனாலதான் சஞ்சய் கொண்டு வர சொன்னேன். இல்லைன்னா நானே கொண்டு போயிருப்பேன்ப்பா. ஆனா நான் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லப்பா. I am really சாரிப்பா.
ம், எல்லாம் என்னாலதான். நான் ஹரியை கால் பண்ணி கூப்பிடாம இருந்திருந்தா அவனே வீட்டுக்கு போய் ஃபைல் எடுத்துட்டு வந்திருப்பான். ச்சே.
டேய் மச்சான் விடுடா. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கணும்னு அவன் தலையில எழுதியிருக்கு. அதை யாரால மாத்த முடியும்? நானும் மாத்திடலாம்னு நினைச்சதாண்டா பின்னாடியே துரத்தி போனேன். ஆனா அந்த பாவி பையன் வண்டி நிப்பாட்டவே இல்லை. எல்லாம் விதி. என்னடா நடந்துச்சு? எதனால ஆக்சிடென்ட் ஆச்சு? நீ வேற பின்னாடி துரத்தி போனியா? என்னதான்டா நடக்குதுங்க? அதை ஏன்டா கேக்குற? இன்னைக்கு மாதிரி ஒரு மோசமான நாள் என்னைக்குமே இருக்க முடியாதுடா. என்னடா சொல்ற? ஆமாண்டா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு அந்த லூசு பையன் ஃபுல்லா தண்ணி அடிச்சிருந்தாடா. என்ன, நம்ம சஞ்சய் தண்ணி அடிச்சானா?
அப்படின்னா இன்னும் சஞ்சய்க்கும் இந்துக்கும் இடையில பிரச்சனை போயிட்டு தான் இருக்கா? அப்படி என்னதான் நடந்துச்சு?
ஆமா, உன் கூட வந்திருக்க இந்த பொண்ணு யாரு?
ஆமா, யாருடா அந்த பொண்ணு?
அம்மா, ஓ இதுதான் ஹரி லவ் பண்ற பொண்ணா?
ஆண்டி, நான் இந்துவோட ஃப்ரெண்டு. அவளை பார்க்கறதுக்காக இவர் கூட வந்தேன்.
ஓ அப்படியாம்மா, நீ இந்துவோட ஃப்ரெண்டா? டேய், இத சொல்றதுக்கு என்ன இவ்ளோ இழுக்கிற?
ஏய் மச்சான், சஞ்சய்க்கு இப்ப எப்படி இருக்கு? அவன் ட்ரிங்க் பண்ணியிருந்ததுனால அவனுக்கு ட்ரீட்மெண்ட் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலடா. ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணி அப்சர்வேஷன்ல வச்சிருக்காங்க. நாளைக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்னாச்சுடா? உடம்புல காயம் எதுவும் அதிகமா இருக்கா? என்ன ஆப்ரேஷன்? அவனுக்கு தலையில பயங்கரமா அடிபட்டிருக்குடா. ப்ளீடிங் ஆகிட்டே இருந்தது. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ப்ளீடிங் தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு தான் என்ன ஏதுன்னு சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதை வேற நினைச்சா பக்கு பக்குன்னு இருக்குடா. டேய் மச்சான் பயப்படாதடா. கண்டிப்பா நம்ம சஞ்சய்க்கு எதுவும் ஆகாது. அவன் நல்லபடியா பொழைச்சு வருவான். நானும் அந்த நம்பிக்கையில தான்டா இருக்கேன். ஆமா, மது எங்கடா? ஆளையே காணோம். மது வீட்டுக்கு போயிருக்காடா. மச்சானுக்கு தேவையான ட்ரெஸ், டவல், பெட்ஷீட் அந்த மாதிரி எல்லா திங்ஸும் எடுத்துட்டு வரேன்ட்டு போயிருக்கா. இப்போ வந்துருவா.
ஆமா, இந்து எங்க?
அவ சஞ்சய் கிட்ட தான் இருக்கா. என்னடா சொல்ற? இந்த நேரத்துல யாரையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்களே. ஆமாடா, அவனை பார்க்க அலோவ் பண்ணல. அவ ரூமுக்கு வெளியில நின்று அவனை பார்த்துட்டே இருக்காடா. நானும் எவ்வளவு கூட்டு பார்த்தேன், வந்து உட்காருன்னு கூட சொல்லி பார்த்தேன். ம், அவ அந்த இடத்த விட்டு நகரதா இல்ல. சரி, அவளா வர வரைக்கும் இருக்கட்டும்னு விட்டுட்டோம்.
என்னடா என்ன பழி வாங்குறியா? ம், அதுக்காக தானே இப்படிலாம் பண்ற? நான் இத்தனை நாளா உன்னை ஒதுக்கி வச்சேன்றதுக்காக இப்ப நீ என்ன ஒதுக்கி வைக்கிறீல? டேய் சஞ்சய், ப்ளீஸ்டா, தயவு செய்து எந்திரிடா. எந்திரிச்சு என் கூட வந்துரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்வோம்டா. நானும் நீயும் சேர்ந்து வாழணும்னு நான் மனசுல பெரிய பெரிய கனவெல்லாம் கோட்டை மாதிரி கட்டி வச்சிருக்கேன்டா. அந்த கோட்டையை ஒரே செகண்ட்ல அழிச்சிடாதடா சஞ்சய். உனக்கு என் மேல இருக்கிற கோபம் நியாயமானதுதான்டா. அதுக்கு என்ன அடி திட்டு என்ன வேணா பண்ணு, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா இப்படி மட்டும் இருக்காதடா. இதை என்னால தாங்கிக்கவே முடியல. நான் ஒத்துக்கிறேன்டா சஞ்சய், எல்லா தப்புமே என் மேலதான். அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்துக்கிறேன்டா. ப்ளீஸ்டா, நீ அன்னைக்கு என்ன பலார்னு அரைஞ்சு பாரு, அது மாதிரி இன்னொரு தடவை கூட பலார்னு என் கண்ணத்துல அரைஞ்சிரு. ஆனா அதுக்காக நீ இப்படி படுத்திருக்காதடா. என்னால உன்னை இப்படி பார்க்கவே முடியல. என் மனசுக்குள்ள என்னென்னமோ தோணுதுடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா சஞ்சய். தயவுசெய்து கண்ணை திறந்தாவது பாருடா.
ப்ளீஸ்டா, தயவு செய்து பாருடா என்ன, ப்ளீஸ்டா. ஒரே ஒரு தடவைடா சஞ்சய், ஒரே ஒரு தடவை கண்ணை மட்டும் திறந்து பாருடா. நான் கொஞ்சமாவது நிம்மதியா இருப்பேன்டா, ப்ளீஸ்டா. என்னாலதான் என்னாலதான் என் சஞ்சய்க்கு இப்படி ஆயிடுச்சு. என்னாலதான் எங்க அப்பா அம்மாவையும் நான் இழந்தேன், என் பாட்டியும் இழந்தேன். ஐயோ சஞ்சய், எனக்கு உன்னையும் இழக்க விருப்பம் இல்லடா, ப்ளீஸ்டா. எனக்குன்னு நிற்கிறது நீ மட்டும்தான்டா. நீயும் என்னை விட்டு போயிடாதடா சஞ்சய். இல்ல இல்ல இல்ல, நீ என்னை விட்டு போக மாட்ட. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குடா. உன்னை என்னை விட்டு போக விட மாட்டேன். கண்டிப்பா கண்டிப்பா உன்னை காப்பாத்துவேன்டா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீ திரும்ப வருவடா, வந்து திரும்ப என் கூட சந்தோஷமா பழைய மாதிரி பேசுவ. ஆமா டேய் சஞ்சய், வேமா எந்திரிச்சு வாடா. இந்து வா பூஜா. பாத்தியா என்னோட சஞ்சய் பாத்தியா? அவன் நான் எவ்வளவு கூப்பிட்டாலும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறான் பூஜா. நீ ஏன் சொல்லு, அவனை எந்திரிக்க சொல்லு பூஜா. இங்க பாரு இந்து, இந்த மாதிரி நேரத்துல தான் நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். கண்டிப்பா சஞ்சய்க்கு எதுவும் ஆகாது இந்து, நம்பு, கவலைப்படாம இரு. நம்ம சஞ்சய்க்கு வேகமா குணமாயிரும்னு நீ முத நம்பு. நம்ம நம்பிக்கை தான் இந்து நமக்கு என்ன ஆகுங்கிறத தீர்மானிக்குது. நமக்கு நம்பிக்கையே இல்லைங்கிறப்போ அது எப்படி சாத்தியமாகும் சொல்லு? முதல்ல சஞ்சய்க்கு குணமாயிரும் நீ நம்பு, ஸ்ட்ராங்கா நம்பு. அப்பதான் வேகமாவே நம்ம சஞ்சய்க்கு குணமாகும், சரியா? இங்க பாரு இந்து, கேக்குறேனேன்னு தப்பா எடுத்துக்காத. என்னாச்சு? இதனால சஞ்சய் தண்ணி அடிச்சாரு? இதுக்கும் உனக்கும் ஏன் பூஜா நிறுத்திட்ட? கேளு, நீ கேட்க வர்றது எனக்கு நல்லாவே புரியுது. இவன் தண்ணி அடிக்க நான் தான் பூஜா காரணம். நான் தான் அந்த பாவி, நான் தான். என்ன? ஆமா பூஜா, அவன் எனக்கு உண்மையை புரிய வைக்க ரொம்பவே ட்ரை பண்ணான். ஆனா நான் தான் பிடிவாதமா இருந்துட்டேன். நான் பார்த்ததுதான் உண்மைங்கிறதுல ரொம்பவே பிடிவாதமா இருந்துட்டேன். அந்த பிடிவாதம் தான் என் சஞ்சயை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிருச்சு. என்ன இந்த இப்படி பண்ணிட்டேன்? சரி, இப்பயாவது அந்த உண்மை உனக்கு புரிஞ்சதே, அதுவே பெரிய விஷயம்தான். உனக்கு உண்மை தெரியும்னு சஞ்சய்க்கு தெரியுமா? இல்ல, தெரியாதவருக்கு. ம், அவன் கண் முழிச்ச உடனே அவனுக்கு முத தெரியப்படுத்தி இந்து. அந்த சந்தோஷத்திலேயே அவன் பாதி குணமாயிருவான். நீங்க சொல்ற மாதிரி நடந்தா நல்லா இருக்கும் பூஜா. ஆனா எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. என்னோட சஞ்சய் என்னை ஏத்துக்குவானாங்கிறதே எனக்கு புரியாத புதிரா இருக்கு பூஜா. இங்க பாரு இந்து, மனசு போட்டு குழப்பிக்காத. எல்லாம் நல்லதாவே நடக்கும் நம்பு, நல்லதே நடக்கும். இங்க பாரு இந்து, சஞ்சய் உன்னை வெறுக்கிறதுக்கு நீ ஒன்றும் எல்லாம் தெரிஞ்சு வேணும்னே பண்ணலையே. ம், உனக்கே தெரியாம ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால நடந்த பிரச்சனை தான் இதெல்லாம். அப்படிங்கிறப்போ உன்னையே நீ எதுக்கு ப்ளேம் பண்ணிக்கிற சொல்லு? நீ இவ்வளோ தூரம் சொன்ன பிறகுதான் பூஜா எனக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வருது. கண்டிப்பா என்னோட சஞ்சய் என்னை ஏத்துக்குவான். ஏத்துக்குவான்ல? ம், இன்னும் டவுட்டா? இங்க பாருமா, உன்னோட சஞ்சய் உனக்கு தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ம் சரி இந்து, எனக்கு ஹாஸ்டலுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். இதை பாரு இந்து, சஞ்சய் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உன் உடம்ப பாத்துக்காம இருந்துடாத. ம், சஞ்சய் பாத்துக்கிறதுக்காவது நீ தெம்பா இருக்கணும். அதனால நீ கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டு கரெக்டா இரு, புரியுதா? ம் சரி, அப்ப நான் வரேன்.
கடவுளே, இன்னைக்கு என்னோட சஞ்சய்க்கு ஆப்ரேஷன் பண்ண போறாங்க. அந்த ஆப்ரேஷன் நல்லபடியா சக்சஸ் ஆகணும்ப்பா. என்னோட சஞ்சய் திரும்பியும் பழையபடி வரணும். அவனை நான் சந்தோஷமா பார்க்கணும். கடவுளே, நீங்க தான் அதுக்கு துணையா இருக்கணும் கடவுளே. நடக்க போற ஆப்ரேஷன்ல எந்த ஒரு பிரச்சனையோ தடங்களும் இல்லாம நீ தான்ப்பா கூடயே இருந்து காப்பாத்தணும். அப்படி கண்டிப்பா உனக்கு ஒரு உயிர் பலி வேணும்னா நீ என்னோட உயிரை கூட எடுத்துக்கோ. அதுக்கு பதிலாக என்னோட சஞ்சயோட உயிரை திருப்பி கொடுத்துரு கடவுளே. தயவுசெய்து என்னோட சஞ்சயை காப்பாத்திரு ப்ளீஸ். உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்து சஞ்சய் மேல எவ்வளவு பாசமா இருக்கா. அப்படி இருக்கல எப்படி இவளால சஞ்சயை வெறுக்க முடிஞ்சது? ம், எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இவ சஞ்சயை வெறுக்கிற மாதிரி நடிச்சிருக்கணும். அதுதான் உண்மை. ஏன்னா வெறுத்த ஒருத்தி இவ்வளோ பாசத்தை காட்ட முடியுமா? கடவுளே, இவளோட வேண்டுதலை கண்டிப்பா நிறைவேற்றி வைங்க. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைங்க கடவுளே. இந்துவும் சஞ்சயும் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா வாழணும். என்னோட ஆசையும் அதுதான். அவங்க சந்தோஷமா வாழ்றதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். நான் மட்டும் இல்லை, அருண், அத்தை எல்லாருமே எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. கடவுளே, நீ தான்ப்பா அதுக்கு துணையா இருக்கணும். கடவுளே, சஞ்சய் என்னை சின்ன வயசுலேருந்து காதலிச்சிருந்திருக்கான். தெரிஞ்சோ தெரியாமலோ நான் அவனை நிறைய கஷ்டப்படுத்திட்டேன். அவனை பற்றி நான் புரிஞ்சுக்காமலே இருந்திருக்கேன். அவன் என்னை விட அதிகமாக என்னை காதலிச்சான்றது எனக்கு தெரியாமலே போச்சே கடவுளே. இதெல்லாம் என்ன சோதனை? இதெல்லாம் உன்னோட விளையாட்டுகளில் ஒன்றா? ஏன்பா இப்படி பண்ணுன? அந்த ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு நான் போகாமல் இருந்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காதே. நானும் என் சஞ்சய் இந்நேரம் கல்யாணம் பண்ணி ரெண்டு மூணு குழந்தைய பெற்று சந்தோஷமா வாழ்ந்திருப்போமே. ஆண்டவா, என்னோட சஞ்சய்க்கு வேகமா உடம்பு குணமாகணும். அவன் பழையபடி திரும்ப சந்தோஷமா இருக்கணும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம அவன் நிம்மதியா இருக்கணும். அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் கடவுளே. அதுக்கு நீ தான் கூடயே இருக்கணும். என்ன இந்து, சாமி கும்பிட்டு முடிச்சாச்சா? கிளம்பலாமா? அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ், நான் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் நிறைவேற்றிட்டு வந்துடுறேன். என்ன வேண்டுதலா? என்ன வேண்டுதல்? நல்லபடியா சஞ்சய்க்கு குணமாகணும்னு நான் வேண்டியிருக்கேன் மது. சரிம்மா, எனக்கு புரியுது. ஆனா அது என்ன வேண்டுதல்? நான் முட்டி போட்டே கோயிலை மூணு தடவை சுத்தி வரணும். அதுதான் என்னோட வேண்டுதல். இந்து, என்ன இது முட்டாள்தனமா? வா இந்து, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம். இது ஒன்றும் முட்டாள்தனம் கிடையாது மது. காதலும் கடவுள் மேல இருக்க நம்பிக்கையும் தான் காரணம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு. இல்லைனா நீ முன்னாடி போ, நான் வரேன். என்ன இந்து இப்படி புரியாம பேசிட்டு இருக்க? முட்டி போட்டே கோயிலை மூணு தடவை சுத்தி வந்தா உன் கால் என்ன வலி வலிக்கும்னு யோசிச்சு பாத்தியா? எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை மது. ப்ளீஸ் தயவுசெய்து என்னை தடுக்காத. இந்து!
மிஸ் ஸ்ருதி, ஆபரேஷன் தியேட்டர்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா? எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டீங்களாமா?
டாக்டர், அந்த ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் தானே?
ம் ஆமா ஸ்ருதி, அந்த கேஸ் பத்தி தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆபரேஷன் தியேட்டர்லாம் ரெடி பண்ணியாச்சா?
Oh yes sir, operation theatre அப்பயே ரெடி பண்ணியாச்சு. ஆனா ஆகாஷ் தான் பிளட் பேங்க் போனவன் இன்னும் ஆளையே காணோம்.
என்ன, இப்பதான் பிளட் பேங்கே போயிருக்கானா? அவன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது இவ்வளவு அசால்ட்டா இருக்காதுன்னு. டாக்டர் ம் வந்தாச்சா? இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம். என்ன ஆகாஷ் இப்படி பொறுப்பு இல்லாம இருக்க? ஆஃப்டர்நூன் ஆபரேஷன் உனக்கு நல்லா தெரியும். காலையிலே போய் பிளட் பேங்க் போய் பிளட் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கலாமே. இப்பதான் போயிருக்க. எப்படி இப்படி உன்னால பொறுப்பு இல்லாம இருக்க முடியுது? ம் சாரி டாக்டர். இங்க பாரு ஆகாஷ், இதுக்கு பிறகு கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்கோ. சரி, பிளட் பேங்க் போய் பிளட் வாங்கிட்டு வந்தாச்சா? ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாமே கரெக்டா எடுத்து வச்சாச்சா? டாக்டர், அதுலதான் ஒரு சின்ன பிரச்சனை டாக்டர். என்ன டாக்டர்? நம்மளோட பிளட் பேங்க்ல ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் ஸ்டாக்கே இல்ல டாக்டர். What? என்ன ஆகாஷ் இப்படி பொறுப்பு இல்லாம இருக்க? கடைசி நேரத்துல பிளட் இல்லைன்னு சொன்னா நம்ம எங்க போறது? அது என்ன கடையில விற்கிற பொருளா போய் வாங்கிட்டு வரதுக்கு?
ஏய் ஆகாஷ், நம்ம பிளட் பேங்க்ல இல்லைனா என்ன, அதர் பிளட் பேங்க்ஸ்ல கேட்டு பாரா, அங்க ஏதோ ஸ்டாக் இருக்கலாம்ல.
இல்ல ஸ்ருதி, எல்லா பிளட் பேங்க்ஸ்லயுமே கேட்டு பார்த்துட்டேன். எங்கேயுமே ஓ நெகட்டிவ் பிளட் குரூப்ஸ் கிடைக்கல. அதனால தான் இவ்வளவு டிலே ஆயிடுச்சு நான் வர்றதுக்கு.
என்னடா ஆகாஷ், எப்பயுமே பிளட் ஸ்டாக் இல்லைன்னா நீ இன்ஃபார்ம் பண்ணி வாங்கி வச்சிருவியே, ஏன் இந்த தடவை பார்க்கலையா நீ?
இல்ல ஸ்ருதி, ஸ்டாக் தீரலாம் இல்ல, நேத்து வரைக்கும் இருந்தது. நேத்து தான் நியர்பை ஹாஸ்பிட்டல்ல கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்காங்க. அது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நைட்டே இன்ஃபார்ம் பண்ணிருப்பேன். ஓ, அப்ப ஒரே ஒரு பேஷண்ட்டுக்கு ஏத்துற அளவுக்கு தான் பிளட் ஸ்டாக் வச்சிருந்திருக்க. ம், இதுதான் நீ ஸ்டாக் பாக்குற லட்சணமா? Sorry sir, it's a rare blood group, அதனால தான். நிறுத்து ஆகாஷ், இந்த ரீசனா நம்ம போய் பேஷண்டோட ஃபேமிலி கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஆல்ரெடி ஒரு நாள் டிலே ஆயிடுச்சுடா. நேத்தே ஆபரேஷன் பண்ணிருக்கணும். அந்த பேஷண்ட் ட்ரிங்க் பண்ணதுனால தான் இன்னைக்கு போஸ்ட்போன் பண்ணிருக்கோம். உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சும் ஏன்டா இப்படி அசால்ட்டா இருக்கீங்க? வேமா எந்த பிளட் பேங்க் கனெக்ட் பண்ணுவியோ தெரியாது, எனக்கு வேமா அந்த பிளட் குரூப் வந்திருக்கணும். அது உன்னோட பொறுப்பு தான் ஆகாஷ்.
சார், எனக்கு என்னமோ டிலே பண்ணாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றது நல்லதுன்னு தோணுது.
நானும் அதான் ஸ்ருதி யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம டிலே பண்ற ஒவ்வொரு நேரமும் அந்த பேஷண்டோட உயிருக்கு ஆபத்து. ஐயோ, இப்போ என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. ஓகே, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டே இன்ஃபார்ம் பண்ணுவோம். அவங்கள யாருக்காவது ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் இருக்கலாம் இல்லையா? ஆ, கரெக்ட் தான் ஸ்ருதி. நம்ம மொதல் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசுவோம்.
Okay doctor.
Doctor, என் ஃப்ரெண்டுக்கு எப்போ டாக்டர் ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ண போறீங்க? மிஸ்டர் அருண், நான் சொல்றத கொஞ்சம் பதட்டப்படாம கேளுங்க. என்னாச்சு டாக்டர் என் ஃப்ரெண்டுக்கு? சேச்சா, அப்படியெல்லாம் இல்லை அருண். அப்புறம் என்ன சார், தயங்காம சொல்லுங்க. அதாவது மிஸ்டர் அருண், எங்களோட பிளட் பேங்க்ல O negative blood group stock இல்ல. அப்படின்னா என்ன டாக்டர் சொல்ல வரீங்க? ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் உங்ககிட்ட இல்லைன்னா என் ஃப்ரெண்டுக்கு எப்படி ஆபரேஷன் பண்ணுவீங்க? இங்க பாருங்க மிஸ்டர், இது கோவப்பட வேண்டிய நேரம் இல்ல. நம்ம எப்படியாவது அவரோட உயிரை காப்பாத்தணும். உங்கள யாருக்காவது ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் இருந்தா நீங்க தாராளமா அவருக்கு பிளட் கொடுக்கலாம். அதனாலதான் உங்ககிட்ட வந்து கேக்குறேன். என்ன டாக்டர் இவ்வளவு ஈஸியா சொல்றீங்க? எங்கள யாருக்குமே ஓ நெகட்டிவ் பிளட் குரூப்பே கிடையாது. அப்ப எப்படி நாங்க கொடுக்க முடியும்? அதுவும் இல்லாம அது ரொம்ப ரேரான பிளட் குரூப்னு உங்களுக்கே தெரியுமே டாக்டர். எப்படி டாக்டர் இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிளட் பேங்க்ல அந்த பிளட் குரூப் பிளட் இல்லையா? இதெல்லாம் நியாயமா டாக்டர்? நீங்களே சொல்லுங்க. இங்க பாருங்க மிஸ்டர், உங்களோட கோபம் நியாயமானதுதான், நாங்க இல்லைன்னு சொல்லல. எங்களால முடிஞ்ச எல்லா பக்கமும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப்னு நாங்கள் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணியிருக்கோம். ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் வந்து பிளட் டொனேட் பண்ணாலும் உங்களோட ஃப்ரெண்டோட உயிரை காப்பாற்றிடலாம். ஸோ கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நல்ல மனசுள்ள ஒருத்தவங்க அவருக்கு வந்து பிளட் கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படி இருந்து உங்ககிட்ட வந்து ஏன் கேட்டேன்னா, உங்களில் யாருக்காவது ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் இருந்தா ஈஸியாக இருக்குமேன்னு பார்த்தேன். That's all. So don't worry. எவ்வளோ அசால்ட்டாக O negative blood group stock இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. கடவுளே, என் ஃப்ரெண்டை எப்படி காப்பாற்ற போறேன்? நீ தான்ப்பா ஏதாவது ஒரு வழி காட்டணும்.
என்னடா அருண், அந்த டாக்டர் என்னென்னமோ சொல்லிட்டு போறாரு. நம்ம சஞ்சயை காப்பாத்துவாங்களா மாட்டாங்களாடா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. அம்மா தாயே, என் பிள்ளையை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்தாயே, மாரி தாயே, காளி தாயே, என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது தாயே.
ஹம், நம்மள யாருக்காவது ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் இருந்தா கூட உடனே நம்ம சஞ்சய்க்கு கொடுத்து காப்பாத்தலாமே. கடவுளே, இது என்ன சோதனை?